அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க பேசுகிறேங்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம்.
Vetri Muruga real estate sir பேசுகிறேங்க.
உங்களுக்கு இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை பக்கம் காரத்தொழுவு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான இடம். லேண்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டுங்க, நல்ல ஒரு சமசதுரமாக இருக்கும். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு ரெட் சாயில் லேண்டு. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்து வந்துருக்கும். நம்ம உடுமலையிலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் தாராபுரம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா காரத்தொழுவு இருக்கும். அந்த காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. காரத்தொழுவுலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். தட வசதின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மெயின் ரோட்லேருந்து அஞ்சு நிமிஷம் வந்துடலாம். ஒரு பஞ்சாயத்து ஏரிங்க. கிணறு சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிணறுக்கு சர்வீஸில் தண்ணி வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து மேலாப்பிலுக்கு உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், பார்த்துங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான கிடைக்கக்கூடிய இருந்தால். ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ரேட்டுன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமியை பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நம்மளுக்கு பிடிச்சிருந்தது உடனடி கிரைம்னா நம்ம அந்த தேர்ட்டி ஃபைவ்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிணறுக்கு சர்வீஸ் மட்டும்தான் இல்லை, நம்ம சர்வீஸ் வாங்கிட்டா போதுங்க. நல்ல ஒரு அருமையான இடம். தோப்பும் பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து தாராளமாக பண்ணிக்கலாங்க. கரும்பு வாழை எது போட்டாலுமே இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வரும். அந்த மாதிரி மண்ணமைப்போடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வந்து நம்ம வாங்கி விவசாயம் பண்ணணும் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த ரேட்லேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஃபியூச்சர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்ல ரேட்டுக்கு போகும். என்ன ரேஷனுக்கான இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இல்லைங்க. இது வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் இருக்கும். உங்களுக்கு இது போக வேறு எந்த எந்த ஏரியாவில் அது எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து நாங்கள் காமிக்கிறோம். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்து விற்று தர முடிஞ்சாலும் நாங்கள் வந்து தாராளமாக வந்து விற்று தரோங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ் தான். தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ் தான். ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டு நமக்கு டிரான்ஸ்போர்ட் வகையிலுமே நம்மளுக்கு வந்து ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த லேண்டுகள்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாங்க. வாங்கி வச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் வந்து இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். தோப்பு வேணும்னா நம்ம வந்து தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் அந்த லேண்டு வந்து இருக்குது.